சரி வாக்கா, பொறுமையாவாச்சும் நடந்து போலாம். தொங்க தொங்க நடந்து வந்தது எனக்கு ஒரு மாதிரி மூச்சு வாங்குது. ஆமா மலரு, எனக்கும் அப்படிதான் இருக்குது. இந்த சாவி வேற எடுத்துட்டு வந்துட்டேன்னா இன்னைக்குன்னு பார்த்து, அது எப்பவுமே வச்சுட்டு வருவேன், ஏதோ மறந்தாப்புல எடுத்துட்டு வந்துட்டேன். சரி அதான் பிள்ளைங்க வேற காலேஜ்ல இருந்து வந்துருவாங்கன்னு அவதி அவதியா போயிட்டு இருந்தான். சரி நல்ல வேலை உன்ற பையன் ஏதோ வந்து வாங்கிட்டு போயிட்டு வண்டி எடுத்துட்டு வந்துட்டேன். போய் பிள்ளைங்கிட்ட கொடுத்துருவேன். அவளுக்கு எல்லாம் ரெடி ஆயிட்டு எல்லாம் கை கால் மூஞ்சி கழுவிட்டு எல்லாம் துணிமணி எல்லாம் மாத்திட்டு அதுக்குள்ள போயிடலாம். ஆமாக்கா, எப்படி இருந்தாலும் இன்னும் சித்த நேரம் கழிச்சு தான் வருவாங்க. இன்னைக்கு என்னமோ சீக்கிரமாவே வந்துட்டாங்களாட்டு இருக்குது. ஆ நானும் அப்படிதான் நினைச்சிட்டு சரி பிள்ளைங்க வரக்குள்ள போயிடலான்னு பார்த்தேன். இவங்க என்னம்மா நீ சரி பஸ் சீக்கிரம் வந்துருச்சாட்டு இருக்குது. சரி அதான் வந்து வாங்கிட்டு போயிட்டாங்களா, வா கொஞ்சம் மெதுவா போகலாம். ஆ சரிக்கா. என்னக்கா இவளுக்கு வேற காணோம் ரெண்டு பேரையும், பின்னாடியே வந்துட்டு இருந்தாங்க. வர்றப்போ இப்படியே பண்றாங்க, போறப்போ இப்படியே பண்றாங்க. சரி வா நம்ம போகலாம், அவங்க வந்துருவாங்க அதெல்லாம். ஆ சரிக்கா. ஏக்கா உங்க அண்ணனுக்கு ஒரு பையன் தானா? பிள்ளையோன்னு இருந்தது இல்லக்கா? ஆமா மலரே, பிள்ளையோன்னு இருக்குது. ஏன்னா அந்த பிள்ளைய கூட்டிட்டு வரல. ஏன் கேட்டதுக்கு அது எங்க அண்ணி இருக்குதுல்ல, அவங்க அக்கா வீட்டுல இருந்து என்னமோ பள்ளிக்கூடம் போகுதாமா, அங்கிருந்து பக்கமாமா, அதனால அங்கேயே தங்கி இருக்கிறாளாமா. அதான் அவங்க அக்காவுக்கு பிள்ளைங்களும் இருக்குதாட்டு இருக்குது, அவங்களோட சேர்ந்து அப்படியே இருந்துட்டு அங்கிருந்து போறாளாம். உங்க அண்ணன் பையனும் நல்லா வாட்ட சாட்டமா தான் இருக்கிறான். ஆ ஆமா மலரே, அதெல்லாம் பையன் நல்ல பையன் தான், நல்லா தான் இருக்கிறான். ஏக்கா அப்ப ஏதாவது மாயாவியோ சோனியோ உங்க அண்ணன் பையனுக்கு ஏதாவது கட்டி கொடுக்குற எண்ணம் இருக்குதா? ஆ அதெல்லாம் ஒன்றும் யோசிக்கல மலரே, பிள்ளைங்க படிச்சுட்டு தான் இருக்கிறாங்க. படிக்கட்டு இந்த நேரத்துல போய் அதை இதெல்லாம் பேசக்கூடாது. நான் அந்த மாதிரி எல்லாம் நினைக்கல மலரே. நீங்க நினைக்கல, உங்க அண்ணன் அண்ணி ஏதாவது அந்த மாதிரி ஏதாவது யோசனை பண்ணியிருப்பாங்கல்ல. பையனுக்கு கல்யாணம் பண்ற வயசு ஆயிடுச்சுல்ல, வேலையும் நல்லா ஏதோ சொந்தமா எல்லாம் பண்றதா கேள்விப்பட்டேன். ம் அவன் ஏதோ சொந்தமாவே என்னமோ பண்ணிட்டு இருக்கிறான், ஏதோ கம்பெனி என்னமோ வச்சிருக்கிறாங்களாமா. எங்க அண்ணன் எல்லாம் பணம் கொடுத்துருக்குறான். ஏக்கா உங்க அம்மா வீட்டு இதெல்லாம் உங்களுக்கெல்லாம் இன்னும் ஒன்றும் கொடுக்கல, உங்களுக்கு உங்க தங்கச்சிக்கெல்லாம்? இல்ல மலர், அதெல்லாம் நான் எதுவுமே கேட்கல. கட்டி கொடுத்ததோட சரி, ஏதோ கொஞ்சம் நகை போட்டாங்க எனக்கு என்ற தங்கச்சிக்குமே, அதோட சரி, நாங்கள் எதுக்கும் போய் நிக்கிறது இல்ல. சரி சின்ன போல அப்படியே நான் கிளம்பட்டுமா?
ஏடி அதுக்குள்ளே போகணுமா?
ஏ அப்புறம் போக வேண்டாமா, எங்க அத்தை வேற ஏதாவது சொல்லுவாங்கடி. நான் காலையில வீட்டை விட்டு வந்தது பொழுதாகி போச்சு, இன்னும் வீட்டுக்கே போகல. பிள்ளை பள்ளிக்கூடத்துல இருந்து வந்திருப்பா. எங்க அத்தை வேற எனக்கு காணும்னு சொல்லிட்டு புலம்பி கிடக்குண்டி.
ம், எங்கள் அத்தையும் எங்கேயோ காலையிலேயே போச்சு, இன்னும் ஆளை காணோம். வந்துருச்சா என்னன்னு ஒன்றும் தெரியல.
சரி நீ வீட்டுக்கு போ, உங்க அத்தை வர நேரத்துல வீட்டுல இல்லைன்னா அதுக்கு வேற ஏதாவது பேசிட்டு கிடப்பாங்க. போய் ஏதாவது வேலை கீழ இருந்தா பாரு, ஏதாவது இல்லாட்டி ஏதாவது செஞ்சு வை, உங்க அத்தை வந்து சாப்பிடட்டும்.
ஆமாம், ஏண்டி நீ வேற, நான் என்னத்தை போய் செய்யறது? செஞ்சு வச்சா மட்டும் அப்படியே சாப்பிட்ற மாதிரியா இருக்க போகுது. அதுக்கு நான் செய்யாமையே இருக்கலாம்.
ஏ அதான் போன்ல எல்லாம் யூடியூப்ல எல்லாம் நிறைய சமையல் வீடியோங்க அது இதெல்லாம் வருதுல்ல, அதை பார்த்து ஏதாவது ட்ரை பண்ண வேண்டியதானடி. எவ்வளவு நாளைக்கு தான் தெரியல தெரியலன்னு இப்படியே சொல்லிட்டு இருப்பேன். ஏதாவது உங்க அத்தைக்கு ஸ்பெஷலா ஏதாவது செஞ்சு வை, வந்து சாப்பிடட்டும். பாரு நம்ம இல்ல நம்ம மருமக எல்லாம் செஞ்சிருக்கிறான்னு ஒரு நாளைக்கு பெருமை வரட்டுமே.
போடி, எங்கள் அத்தை பெருமை படுறதுக்கெல்லாம் நான் போய் செஞ்சுட்டு இருக்க முடியாது. எனக்கு அதெல்லாம் ஒத்து வராது. இதெல்லாம் நான் ஏற்கனவே ட்ரை பண்ணி பார்த்துட்டேன்டி, அதெல்லாம் செட் ஆக மாட்டேங்குது. இவ்வளோ பேசுறீல, வேணா வா நீ என் கூட எங்கள் வீட்டுக்கு வந்து ஏதாவது நீயே செய்யி. நான் வேணா நான் தான் செஞ்சேன்னு எங்கள் அத்தை கிட்ட வேணா சொல்லிக்கிறேன்.
ஆ இது நல்ல கதையா இருக்கே. நானே சரியா செய்ய நானே அப்பப்ப இந்த மாதிரி போன்ல பார்த்ததே ஏதோ ஒன்று செஞ்சுட்டு இருப்பேன். உனக்கு வந்து செஞ்சுட்டு நான் என்ன பண்றது? நான் வேற வீட்டுக்கு போகணுமேடி, நேரம் வேற ஆயிடுச்சுல்ல. நீ அப்பளவே சொல்லியிருந்தாலாச்சும் ஏதாவது யோசனை பண்ணியிருக்கலாம்.
ம் அப்புறம் எதுக்கு இவ்வளோ வேக்கானம் பேசிட்டு இருக்கிற? சரி போ, கிளம்பு கிளம்பு, நானும் போகிறேன் வீட்டுக்கு.
என்னடி இங்க நின்னுட்டு இருக்கிறீங்க, வந்துட்டீங்களா? அதானே இவங்க பின்னாடியில வந்துட்டு இருக்காங்க நம்ம நினைச்சிட்டு வந்தோம். ஏசன புள்ள முன்னாடியே வந்துட்டீங்களா?
நாங்கள் வந்து அவ்வளோ நேரம் ஆச்சு, நீங்கள் எங்கே போனீங்க? உங்களை தான் ஆளவே காணோம்.
நாங்க தோப்பு வழியா தானடி வந்துட்டு இருந்தோம். உன்னை தான் காணா, திரும்பி திரும்பி பார்த்துட்டே வந்தேன், ஆளவே காணா. சரி பின்னாடி வருவீங்களாட்டு இருக்குது, வரட்டும்ட்டு அப்புறம் நானும் அக்காவும் அப்படியே வந்துட்டோம். என்ன தென்னந்தோப்பு வழியா தான் வந்துட்டு இருந்தீங்களா? ஆமாடி நீலா, அந்த வழியில தான் வந்தோம். ஏன் நீங்க எப்படி வந்தீங்க? நாங்க அந்த சோளக்காட்டு வழியில தான் வந்துட்டோம், இப்படியே பூந்து குறுக்கால. ஓஹோ அப்படியா, சோளக்காட்டு மேலதான் வந்தீங்களா? அதானே பார்த்தேன். ஏன்னா திரும்பி திரும்பி நாங்களும் பார்த்துட்டே வந்தோம், ஆளவே காணோம். சரி சரி, இனி என்னடி வீட்டுக்கு போங்க, நாங்களும் போறோம். பிள்ளைங்க வேற எல்லாம் வந்துட்டாங்களாமா, போய் பிள்ளைங்களுக்கு ஏதாவது செஞ்சு கொடுக்கணும். சரி நான் வரட்டுமா? சரி மலரு, நான் இப்படியே போறேன், நீ போ வீட்டுக்கு. ஆ சரிக்கா, நான் இப்படியே கிளம்புறேன், எனக்கு நேரமாச்சு. பையன் வேற அப்படியே பசிக்குதுன்னு சொல்லிட்டு போனா, நானும் போய் ஏதாவது சோறு ஆக்கணும். சரி போய் ஏதாவது செஞ்சு கொடு, நானும் போய் ஏதாவது செய்யணும். காலையில செஞ்சதா மத்தியானமும் ஒன்றும் செய்யல, ஏதாவது செஞ்சு வச்சிருந்தாலும் வந்தா சாப்பிடுவாளுங்க. போய் தான் ஏதாவது செய்யணும். சரி வர மலரே. ஆ சரிக்கா, இதான் நானும் கிளம்புறேன். சரி சின்ன புள்ள, சரி நீங்க பேசிட்டு அப்புறம் போங்க, இதான் நானும் வீட்டுக்கு போறேன், அக்கா கூட போயிட்டாங்க. சரி கிளம்புறேன்.
என்னடி அவங்க ரெண்டு பேரும் போறேன்ட்டு போயிட்டாங்க, நீ போகலையா?
இதை நானும் கிளம்புறேன்டி. சின்ன புள்ள, ஏ சின்ன புள்ள, அங்க வார மல்லிகை அக்கா கூப்பிடுறாங்க நீதான்.
ஆ மல்லிகக்கா, என்ன ஆளவே பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, என்னக்கா இந்த பக்கம் திடீர்னு அதிசயமா வந்திருக்கிறீங்க?
அட போ சின்ன புள்ள, நான் எங்க வார ஊர்ல தான் இருக்கிறேன். வேலைக்கு வயக்காட்டுக்கு அங்கே இங்கேன்னு போயிடல, அதனாலதான் பார்க்க முடியாம போகுது. சரி என்ன உங்க அத்தை வந்துட்டாங்களா?
எங்கத்தையா? எங்கத்தை எங்கே வெளியே போயிருக்கிறாங்க, உங்களுக்கு எப்படி தெரியும்?
ஆ நான் தான் பார்த்தேனே வழியில.
ஓஹோ அப்படியா, வழியில பார்த்தீங்களா? இன்னும் காணுமே, நடந்து வந்துட்டு இருக்கிறாங்களா?
இல்ல சின்ன புள்ள, இப்ப நான் மட்டும் தான் வந்தேன். நான் காலையில பார்த்தேன் உங்க அத்தைய பஸ்ல.
பஸ்ல பார்த்தீங்களா?
அட ஆமா சின்ன புள்ள, ஏன் உனக்கு தெரியாதா?
இல்ல எங்க அத்தை எங்க கோயிலுக்கு போறேன்ட்டு ஆட்டோல தானே போனாங்க, நீங்க என்ன பஸ்ல பார்த்தேன்னு சொல்றீங்க?
ஆட்டாலையா? ஆமா, அவ்வளவு தூரம் ஆட்டால போக முடியும் பாரு. என்ன சின்ன புள்ள ஊர் இல்லாம பேசிட்டு இருக்கிற?
எனது கூறு இல்லாம பேசுறேன்னா. எங்க பாத்தீங்க? டவுன் பஸ்லயா?
டவுன் பஸ்ல இல்ல சின்ன புள்ள, கேரளா போற பஸ்ல.
எனது கேரளா பஸ்லயா?
அட ஆமா சின்ன புள்ள, என்ன என்ன சொன்னாலும் உனக்கு ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. ஏன் உங்க அத்தை உங்ககிட்ட சொல்லிட்டு போகலையா?
எங்க கோயிலுக்கு போறேன்ட்டு தான் போனாங்க. நானும் கூட வரட்டுமா அப்படின்னு கேட்டேன். இல்லை வேண்டாம், நான் ஆட்டோ பிடிச்சி போயிட்டு வந்துடுவேன், கூட ஏதோ அவங்க சினிமாக்குள்ள ஏதோ வருது அவங்க தங்கச்சி அப்படின்னு சொன்னாங்க.
ஆமா சரியா போச்சு போ. உங்ககிட்ட ஏதாவது வேற மாதிரி சொல்லிட்டு போயிருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். கேரளா போற பஸ்ல தான் பார்த்தேன் உங்க அத்தைய. நான் எங்க வீட்டுக்காருக்கு அங்கிருந்து மருந்து வாங்கிட்டு வருவேனா, அங்க ஒரு ஊர் இருக்குதே, அங்கதான் எல்லாம் மருந்தெல்லாம் ரெடி பண்ணுவாங்க. நான் இப்பெல்லாம் கொஞ்சம் மாசம் மாசம் அங்க போய் ஏதோ எங்க வீட்டுக்காருக்கு மருந்து மட்டும் வாங்கிட்டு வந்துருவேன். அப்ப நான் இறங்குறப்ப தான் உங்க அத்தையை பார்த்தேன், அப்பதான் போயிட்டு இருக்கிறாங்க. கூட நீ சொல்ற மாதிரி எல்லாம் ஒருத்தரும் போகலையே சின்ன புள்ள, உங்க அத்தை தனியா தான் போயிட்டு இருந்தாங்க.
எனக்கு கூட ஒருத்தர் வரலையா? தனியாவா போனாங்க? யாரும் கூட வரதா தானே என்கிட்ட சொன்னாங்க.
அது என்னமோ எனக்கு தெரியலப்பா, தனியா தான் தனி சீட்ல தான் உட்காந்துட்டு இருந்தது உங்க அத்தை. நான் கூட எங்க போறீங்கன்னு கேட்டேன். அப்ப அதுக்கு உங்க அத்தை பதில் சொல்றதுக்கு முன்னாடியே நான் இறங்க வேண்டிய இடம் வந்துருச்சா. சரி உங்க அத்தை பஸ் நின்றுச்சு வேற இறங்குனாங்களா, சரி நானும் அவசரத்துல இறங்கிட்டேன். இன்னும் வரலையா உங்க அத்தை? சரி சரி அவ்வளவு தொலைவா போயிட்டு வர வேண்டாமா.
நானும் அதுக்கப்புறம் எங்க அக்கா வீட்டுக்கு போயிட்டு மத்தியானம் சோறெல்லாம் அங்கேயே சாப்பிட்டுட்டு சாயங்காலம் வரைக்கும் இருந்துட்டு இப்பதான் டவுன் பஸ் பிடிச்சி இப்பதான் வந்துட்டு இருக்கேன். இப்ப இன்னும் வரலையா? சரி சரி, எப்படி இருந்தா நேரம் ஆகும்னு நினைக்கிறேன் உங்க அத்தை வரக்கு. சரி சின்ன புள்ள, நான் வரேன். பையன் வேற வீட்டுல இருப்பான், நான் போயிட்டு வரேன். என்னடி சின்ன புள்ள, இந்த அக்கா என்னமோ சொல்லிட்டு போறாங்க, இப்ப உனக்கு ஒன்றும் தெரியாதா?
இல்லடி நீலா, எங்கிட்ட எல்லாம் இந்த மாதிரி எதுவுமே சொல்லலை. அவங்க சொல்லிட்டு போனதுக்கு இந்த அக்கா சொல்றதுக்குமே சம்மந்தமே இல்லாத மாதிரி இருக்குது.
சரி என்னமோ, சரி வந்ததுக்கு அப்புறம் என்னன்னு கேளு. சரி நான் வரட்டுமா?
ஆ சரிடி. வீட்டுக்கு போய் கிளவி காய்ச்சி ஒரு ஃபோன் பண்ணலாம். எங்கே போச்சு என்னன்னு ஒன்றும் தெரியல. ஃபோன் பண்ணி சும்மா போய் கேட்டு பார்க்கலாம் என்னதான் சொல்லுது.
ஏ சின்ன புள்ள, இந்தாடி தோசை தான் சுட்டுக்கிறேன், சாப்பிடு.
ஆ சுட்டுடி ஐயா சின்ராசு, கொண்டா கொண்டா, ரொம்ப பசிக்குதியா. ம் ம், ம். என்னையா சட்னி தாளிக்கலையா?
எல்லாம் என்றதால எழுத்துடி. நீ செஞ்சு கொடுக்க வேண்டியதை நான் உனக்கு செஞ்சு கொடுத்துட்டு இருக்கிறேன். இதுல வேற சட்னி தாளிக்கிறியா குழம்பு தாளிக்கிறியான்னு எனக்கு தெரிஞ்சதை செய்ய முடியும். ஒழுங்கு மரியாதை சாப்பிடு.
ஆ பரவாயில்லையா சின்ராசு, பரவாயில்ல பரவாயில்ல. உங்கள் அம்மா காலையில் செஞ்ச உப்புமாக்கு இது எவ்வளவோ மேலு. ம் ம், பரவாயில்லையா, நல்ல தோசை முருகலாக தான் சுட்டுக்கிறா. ம் நான்லாம் சுட்ட இந்த மாதிரி வரவே வராதியா, கல்லில் அப்படியே ஒட்டிக்குது. சரி அதனால தான் உன்னையவே சுட சொன்னேன். பரவாயில்ல, நல்லா தான் செஞ்சிருக்கிறேன்.
ம் இதுக்கெல்லாம் ஒன்றும் குறைச்சல் இல்லை. ஏதாவது செய்ய சொன்னா மட்டும் உனக்கு தெரியாதுன்னு ஒரே போட போட்டுறது. நல்லா பழகி இருக்கிறடி. சரி, எங்க அம்மாக்கு என்ன ஃபோன் பண்ணிட்டு இருந்தா பேசுனியா? வந்துட்டாங்களா என்ன?
அது என்னமோ தெரியலையே சின்ராசு, அத்தைக்கு ஃபோன் பண்ணால் ஃபோனே நாட் ரீச்சபிள்னு வருது, ஃபோனே எடுக்கவே மாட்டேங்கிறாங்க.
நாட் ரீச்சபிள்னு வருதா? அப்படி வந்து எப்படி எடுப்பாங்க? அம்மா எந்த கோயிலுக்கு போறதா சொன்னாங்க, நான் வேணா போய் பார்த்துட்டு வரட்டுமா?
அஹ், அவங்க எங்கே என்கிட்ட சொன்னாங்க, மொட்டையா கோயிலுக்கு போகிறேன்னு தான் சொன்னாங்க.
கோயிலுக்கு போறாக்கு இவ்வளோ நேரமா?
யோ சின்ராசு, இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? ஆனால் உங்கள் அம்மா கேரளா பஸ்ஸில் பார்த்தேன்னு சொல்லிட்டு அந்த மல்லிகா அக்கா இருக்காங்கல்ல, அந்த அக்கா வேறு சாயங்காலம் சொல்லிட்டு போனாங்கய்யா.
என்னடி சொல்ற? கோயிலுக்குங்கிற கேரளாங்கிற எனக்கு ஒண்ணுமே புரியல. ஒருவேளை கேரளாக்கு போயிருக்கிறாங்களே ஏதோ ஒரு கோயிலுக்கு, அப்படி ஏதாவது இருக்குமோ? கூட யார் கூட்டிட்டு போறானாங்க? தனியெல்லாம் போக மாட்டாங்களே எங்க அம்மா.
அதெல்லாம் எனக்கு ஒன்றுமே தெரியலையா. அவங்க எங்கேயோ அவங்க சினிமாவுக்குள்ள கூட வருதுன்னு சொன்னாங்க. இந்த அக்கா என்னடானா பஸ்ல உங்கள் அத்தை மட்டும் தான் பார்த்தா கூட யாருமே இல்லைன்னு சொல்கிறாங்க. எனக்கே ஒன்றும் புரியல. உங்கள் அம்மா வந்தாதான் என்ன ஏதுன்னு கேட்கணும்.
ஃபோன் ஆச்சு பண்ணலான்னு பார்த்தா என்னடி ஃபோன் எடுக்க மாட்டேங்குதுங்கிற. எங்க அம்மா வேற என்ன காணுமே, இவ்வளோ நேரம் ஆச்சு, எங்க போனாலும் இவ்வளோ நேரம் இருக்க மாட்டாங்களே.
அதுதான் சென்ராசு, எனக்கும் ஒன்றுமே புரியல. என்ன பண்ணுறதுன்னு அடுத்தது யோசனையாக இருக்குது. சரி சரி இரு, முதல்ல நான் சாப்பிட்டுக்கிறேன். சாப்பிட்டாதான் எனக்கு மூளையே வேலை செய்யும். அப்போ தான் எதாக இருந்தாலும் யோசிக்க முடியும். ம், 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 ம். ஓ சின்ராசு, நீ சாப்பிடலையா ஐயா?
நான் சாப்பிடலடி, எங்க அம்மா வராம எனக்கு சாப்பிடவே தோணாதே. நீ சாப்பிடு, நீ பசிக்குதுன்னு கேட்டனாலதான் உனக்கு மட்டும் சுட்டுட்டு வந்தேன். நான் அப்புறம் அம்மா வந்ததுக்கு அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன்.
ஓ உங்கள் அம்மா வருவாங்கய்யா, நீ என்ன சின்ன குழந்தையா? அம்மா வந்தாதான் நான் சாப்பிடுவேன்னு சொல்லிட்டு இருக்கிறேன். போயா, நீ செஞ்சு சாப்பிட வேண்டியது தானே. எனக்கு மட்டும் போட்டு கொடுத்துட்டு நீ இப்படி பட்னியா இருக்கிறா, எனக்கு சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரி இருக்குது இல்ல. போ போ, போனால் போயிட்டு போகுது. ரெண்டு தோசையை சுட்டு சாப்பிட்டுட்டு வா, தெம்பா அப்புறம் தான் யோசிக்க முடியும்.
ஆடி போடி, நான் போய் எங்க அம்மாவுக்கு மறுபடியும் ஃபோன் ட்ரை பண்ணிட்டு இருக்கிறேன், நீ சாப்பிடு.
ம் இந்த ஆள் ரொம்ப சென்டிமெண்ட்டாக புளிகிறானே, சரியான அம்மா புள்ளியா இருக்கிறான். அம்மா வந்தாதான் சாப்பிடுவாங்களாமா. இந்த மாதிரி ஆளுங்களையெல்லாம் கல்யாணம் பண்ணிட்டு ஐயோ என்னதான் பண்ணுறதோ, நான் படுற வாடு இருக்குதே. கடவுளே கடவுளே, என்னமோ பண்ணிட்டு போ. நாம் சொன்னாலும் கேட்கறது இல்லை. அவங்க அம்மா வந்ததுக்கப்புறம் ரெண்டு பேரும் ஊட்டிக்கிட்டு சாப்பிட்டுட்டோம். நமக்கு என்ன, நம்ம அப்பாவா அம்மாவா, நாம திங்கலாம். ம் நானும் எங்கள் அப்பா அம்மா இல்லாமல் சின்ன வயசுலேருந்து வளர்ந்துட்டு இருக்கிறேன். இந்த ஆளுக்கு எழுபது எழுபது வயசாயோ அவங்க அம்மாவை பார்க்காம இறங்கலாங்கிறான். ம் என்ன பண்ணுறது?
ம் எனக்கும் ஒரு பையன் இருக்கிறானே. நான் இருந்தாலும் சரி இல்லாட்டியும் சரி அவன் வேலையில அவன் கரெக்டாக இருப்பான். அம்மா எங்கே காணான்னு ஒரு நாளாச்சும் அவன் தேடுறானா? ஒன்றும் இல்லை. நமக்கு பிறந்தது இப்படி, நம்ம கட்டிக்கிட்டது அப்படி, என்ன பண்றது? எல்லாம் நான் வாங்கிட்டு வந்தா வரோம். என்னையா சின்ராசு, உங்க அம்மா ஃபோன் பண்ணியா?
என்னன்னே தெரியல சின்ன புள்ள, போனே போகவே மாட்டேங்குது. இந்த அம்மா எங்க தான் போனாங்கன்னே ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. ஐயோ எனக்கே ஒரே கவலையா இருக்குது.
ஏன் யா எங்க போறாங்கன்னு உங்ககிட்ட ஒன்றும் சொல்லலையா?
உங்ககிட்ட சொன்னதை தாண்டி எங்கிட்டையும் சொன்னாங்க. இங்கே கோயிலுக்கு போயிட்டு வரேன்னு தான் எங்கிட்டையும் சொன்னாங்க. வேற ஒன்றும் சொல்லலையே சின்ன புள்ள. அப்படி சொல்லிட்டு போயிருந்தா தான் நானே கவலைப்பட போறேன்.
என்னையா சின்ராசு இப்போ என்னையா பண்றது? ஊரே அடங்கிருச்சு, இன்னும் நம்ம வீட்டில் உங்க அம்மா வந்து சேரலையே. ஆ பாரு நடுஜாமம் ஆகி போச்சு, இன்னும் காணுமே.
அதாண்டி எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. யார்கிட்ட போய் கேட்கறது என்னன்னு ஒன்றும் தெரியல. இந்த அம்மா போனாச்சு பண்ணாலாச்சும் பரவாயில்ல, என்னன்னு ஒன்றுமே புரியல. இப்படியெல்லாம் எப்பவுமே இருக்க மாட்டாங்க, இன்னைக்கே இப்படியெல்லாம் நடக்குதுன்னு ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. இப்போ எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம ஐயோ ரொம்ப தடுமாறி நிக்கிறேன்.
ஓ போயிட்டு வரக்குள்ள நடுஜாமம் ஆகி போச்சே. என் வீட்டுக்கு போனா அது இதுன்னு கேட்பாளுங்க. என் ஃபோனில் வேற இன்னைக்குன்னு பார்த்து பேட்டரி தீர்ந்து போச்சு. என்னதான் பண்றதுன்னு தெரியல. ம் கதவு சாத்திட்டாங்களா படுத்துட்டாங்களா ஒன்றும் தெரியல.
யோ சின்ராசு, அதையா உங்க அம்மா வந்துட்டு இருக்கிறாங்கய்யா.
வந்துட்டாங்களா சின்ன புள்ள?
யோ அதை பாரியா வந்துட்டு இருக்கிறாங்க.
என்ன இவங்க ரெண்டு பேரும் வெளியில உட்காந்துட்டு இருக்கிறாங்களா? ஏன்டா சின்ராசு இன்னும் தூங்கலையா?
எனக்கு தூங்குறதா? ஏங்கத்தா எங்க தான் அப்படி போனீங்க? பாருங்க நடுஜாமம் ஆகி போச்சு. உங்க பையன் வேற நீங்க இல்லைன்னு சொல்லிட்டு ரொம்ப கவலைப்பட்டுட்டு சாப்பிடாம கொள்ளாம அழுதுட்டு உட்காந்துட்டு இருக்கிறாரு. ஆ, இப்படியா பத்து புள்ளைய விட்டுட்டு போவீங்க?
அவ கடற்கரை விடுங்கம்மா. ஏமா இவ்வளவு நேரம்? அம்மா உங்க ஃபோன் என்னாச்சு? ஃபோன் பண்ணாலும் எடுக்கவே மாட்டேங்குது.
அதுவா தானே இந்த கழுதையை நேத்தே என்ற போனை சார்ஜ் போட்டு குடுடின்னு இந்த கழுதை போடவே இல்லையாட்டு இருக்குது. இன்னைக்குன்னு பார்த்து அது என்னவா பேட்டரி தீர்ந்து போச்சாட்டு இருக்குது சாமி. ஃபோன் வேற ஆஃப் ஆகி போச்சு, எந்த ஃபோனும் வரவே இல்லையாட்டு இருக்குது. அதை நானாச்சும் கூப்பிட்டு பேசலான்னு பார்த்தா ஃபோனு சார்ஜுமே இல்லை ஒன்றுமே இல்லை. அப்புறம் என்ன பண்றது? சரி வீட்டுக்கு தானே போயிட்டு இருக்கிறோம் அப்படின்ட்டு நானும் அப்புறம் அவதி அவதியா வந்தேன்.
சரி வாங்கம்மா, உள்ள வாங்க, வந்து சாப்பிடுங்க வாங்க.
சாப்பாடா? சாப்பாடு செஞ்சாலே வா.
அவ எங்கம்மா செய்ய போறா? வாங்க, மாவு தான் ஆட்டி வச்சிருந்தீங்கல்ல, ஃப்ரிட்ஜில் இருந்தது. நான் தான் கொஞ்சம் தேங்காய் சட்னி வச்சுட்டு தோசை போட்டோமா. வாங்க சுட்டு வச்சிருக்கிறேன், வாங்க போட்டு தர சாப்பிடுங்க.
ஆ சரி கண்ணு, எனக்கே ரொம்ப பசிதா. சரி வா ரெண்டு போடு வா, நானும் சாப்பிட்டு படுக்கிறேன், ரொம்ப சலுப்பா இருக்குது.
அது சரி, ஏங்கத்தா எங்க கேரளாக்கா போனீங்க?
இவளுக்கு எப்படி தெரியும்? இந்த முக்காடு கறி வந்து போட்டு கொடுத்துட்டாளா?
என்னத்தா நான் பாட்டு கேட்டுட்டே இருக்கிறேன், நீங்க பாட்டு சொல்லவே மாட்டேங்கிறீங்க எதுவுமே.
யாரு அந்த முக்காடு கறியை சொன்னா அவங்கிட்ட?
ஆமா.
அதால ஒண்ணும் இல்லடி. அதான் அந்த வாளையார் வரைக்கும் போலான்னு சொல்லிட்டு டவுன்ல போய் அந்த பஸ் ஏறினேன். அது உடனே கேரளா பஸ் நினைச்சு நான் கேரளா வரேன்னு சொல்லியிருப்பேன். அதால ஒண்ணுமே இல்ல, அங்க ஒரு கோயிலுக்கு தான் போகணும்னு போயிட்டு வந்தேன்.
ஆமா, நீங்க தனியாக தான் போனீங்களாமா?
ஆமா தனியா தான் போனேன். அவ வந்து அங்கதான் நிக்கிறேன்னு சொன்னா. அவ அந்த பக்கம் தானே குடியிருக்கிறா, உனக்கு தெரியாதா?
எனக்கு ஒன்றும் தெரியலையே.
அம்மா அவ கிடக்குறாமா, அவளுக்கெல்லாம் எதுக்கு பதில் சொல்லிட்டு இருக்கிறீங்க? நீங்க வாங்க சாப்பிடுவாங்க.
ஆ சரிப்பா சின்ராசு, வேற எப்படி நிக்க வச்சு கேட்டுட்டு இருக்கிறானே.
நீங்க வாங்கம்மா, அவ கிடக்குறா.
என்ன இந்த கிழவி நம்புறதா வேண்டாமான்னு ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. ஓ என்னமோ கடக்கு சின்ன புள்ளா, அப்புறமா யோசிச்சுக்கலாம். ம், தூக்கமா வருது. சரி எப்படியோ அத்தை வந்துட்டாங்களா, நம்ம போய் நிம்மதியாக தூங்கலாம்ப்பா. ம் அம்மா மகன் கொஞ்சிட்டு சாப்பிட்டுட்டு அப்புறம் வந்து படுக்கட்டும், நம்ம போய் படுக்கலாம்.
அப்பா எப்படியோ கொண்டு போய் சேர்க்க வேண்டிய இடத்துல சேர்த்திட்டோம். ம் யாருக்கும் எந்த சந்தேகமும் வரல. எப்படியோ சமாளிச்சு வந்துட்டோம். நீ மிச்சம் இருக்கிறதையும் அதே மாதிரி பண்ணிடணும்.